இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் உள்ளன. ஆந்திர பிரதேசம் தலைநகர் அமராவதி. அருணாச்சல பிரதேசம் தலைநகர் இட்டாநகர். அசாம் தலைநகர் திஸ்பூர். பீகார் தலைநகர் பாட்னா. சத்தீஸ்கர் தலைநகர் ராய்ப்பூர். ஆந்திர பிரதேசத்திற்கு தலைநகர் அமராவதி, அருணாச்சல பிரதேசத்திற்கு தலைநகர் இட்டாநகர், அசாமிற்கு தலைநகர் திஸ்பூர், பீகாருக்கு தலைநகர் பாட்னா, சத்தீஸ்கருக்கு தலைநகர் ராய்ப்பூர். கோவா தலைநகர் பனாஜி. குஜராத் தலைநகர் காந்தி நகர். ஹரியானா தலைநகர் சண்டிகர். இமாச்சல பிரதேசம் தலைநகர் இரண்டு, அதாவது சிம்லா கோடைக்கால தலைநகர், தர்மசாலா குளிர்கால தலைநகர். கோவாவிற்கு தலைநகர் பனாஜி, குஜராத்திற்கு தலைநகர் காந்தி நகர், ஹரியானாவிற்கு தலைநகர் சண்டிகர், இமாச்சல பிரதேசத்திற்கு இரண்டு தலைநகரம், அதாவது சிம்லா கோடைக்கால தலைநகர், தர்மசாலா குளிர்கால தலைநகர். ஜார்க்கண்ட் தலைநகர் ராஞ்சி. கர்நாடகா தலைநகர் பெங்களூரு. கேரளா தலைநகர் திருவனந்தபுரம். மத்திய பிரதேசம் தலைநகர் போபால். மகாராஷ்டிரா தலைநகர் மும்பை. ஜார்க்கண்டிற்கு ராஞ்சி தலைநகர், கர்நாடகாவிற்கு பெங்களூரு தலைநகர், கேரளாவிற்கு திருவனந்தபுரம் தலைநகர், மத்திய பிரதேசத்திற்கு போபால் தலைநகர், மகாராஷ்டிராவுக்கு மும்பை தலைநகர். மணிப்பூர் தலைநகர் இம்பால். மேகாலயா தலைநகர் ஷில்லாங். மிசோரம் தலைநகர் ஐஸ்வால். நாகாலாந்து தலைநகர் கோஹிமா. ஒடிசா தலைநகர் புவனேஸ்வர்.
மணிப்பூருக்கு தலைநகர் இம்பால், மேகாலயாவுக்கு தலைநகர் ஷில்லாங், மிசோரத்துக்கு தலைநகர் ஐஸ்வால், நாகாலாந்திற்கு தலைநகர் கோஹிமா, ஒடிசாவிற்கு தலைநகர் புவனேஸ்வர். பஞ்சாப் தலைநகர் சண்டிகர். ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூர். சிக்கிம் தலைநகர் காங்டாக். தமிழ்நாடு தலைநகர் சென்னை. தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத். பஞ்சாபிற்கு தலைநகர் சண்டிகர், ராஜஸ்தானிற்கு தலைநகர் ஜெய்ப்பூர், சிக்கிமுக்கு தலைநகர் காங்டாக், தமிழ்நாட்டிற்கு தலைநகர் சென்னை, தெலுங்கானாவிற்கு தலைநகர் ஹைதராபாத். திரிபுரா தலைநகர் அகர்தலா. உத்தரப்பிரதேசம் தலைநகர் லக்னோ. உத்தரகாண்ட் இதற்கு இரண்டு தலைநகரங்கள், அதாவது டெராடூன் குளிர்கால தலைநகர், ஹெர்சைன் கோடைக்கால தலைநகர். மேற்கு வங்காளம் தலைநகர் கொல்கத்தா. திரிபுராவிற்கு தலைநகர் அகர்தலா, உத்தரப்பிரதேசத்துக்கு தலைநகர் லக்னோ, உத்தரகாண்டிற்கு தலைநகர் இரண்டு, அதாவது டெராடூன் குளிர்கால தலைநகர், ஹேர்சைன் கோடைக்கால தலைநகர். மேற்கு வங்காளம் தலைநகர் கொல்கத்தா. இந்தியாவில் எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. அந்தமான் நிக்கோபார் தீவுகள் தலைநகர் போர்ட் பிளேயர். சண்டிகர் தலைநகர் சண்டிகர். தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி மற்றும் டாமன் அண்ட் டையூ தலைநகர் டாமன். டெல்லி தலைநகர் புது டெல்லி. அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு தலைநகரம் போர்ட் பிளேயர், சண்டிகருக்கு தலைநகரம் சண்டிகர், தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி மற்றும் டாமன் அண்ட் டையூ இதற்கு தலைநகர் டாமன், டெல்லிக்கு தலைநகர் புதுடெல்லி. ஜம்மு காஷ்மீர் இதற்கு தலைநகரம் இரண்டு, அதாவது ஸ்ரீநகர் கோடைக்கால தலைநகர், ஜம்மு குளிர்கால தலைநகர். லட்சத்தீவு தலைநகர் கவரட்டி. புதுச்சேரி தலைநகர் புதுச்சேரி. லடாக் இதற்கு இரண்டு தலைநகரம், அதாவது லே கோடைக்கால தலைநகர், கார்கில் குளிர்கால தலைநகர்.
Jammu காஷ்மீருக்கு இரண்டு தலைநகரம் உண்டு. அதாவது ஸ்ரீநகர் கோடைக்கால தலைநகர், ஜம்மு குளிர்கால தலைநகர். லட்சத்தீவிற்கு தலைநகர் கவரட்டி, புதுச்சேரிக்கு தலைநகர் புதுச்சேரி. லடாக்கிற்கு தலைநகர் இரண்டு, அதாவது லே கோடைக்கால தலைநகர், கார்கில் குளிர்கால தலைநகர்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.